Hello friends, welcome to Anbudan indhu. இன்றைக்கி வீலாக் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து அம்மன் அழைப்பு ஆடி 1க்கு வந்து அம்மன் அழைப்பு பண்ணியிருந்தேன். போன வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்பவே சிம்பிளாக பண்ணியிருந்தேன். ஏன்னா பாப்பா இருந்ததால். அது இல்லாமல் இந்த வருஷம் வந்து புதன்கிழமை தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி 1 பிறந்திருந்தது. எப்பயுமே நான் ஆடி 1ன்னா மொதல் நாளே எல்லா வேலையுமே பண்ணிவிடுவேன். ஸோ மொதல் நாள் வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதால நான் எப்பயுமே வெள்ளி செவ்வாய் வந்து எந்த க்ளீனிங் ஒர்க்கும் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் புதன்கிழமை மார்னிங்கே எழுந்து வந்து பார்த்திங்கன்னா வீடு மாஃப் துடைக்கிறது, தரை துடைக்கிறது, அந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அம்மன் அழைக்கிறதால அம்மனோட அருகால் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே மஞ்சள் கழுவி போட்டு வச்சுருவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி முதல் நாள் இருந்ததால் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு கலர் கோலமாகவும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்கார் மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை மா இலைலாம் பிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே ஆடி மந்த் வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் காற்றுல வந்து எந்த வியாதியும் பரவக்கூடாதுங்கிறதால நம்ம முன்னோர்கள் அப்போவே சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா தோரணம் கட்டுறது. ஆடி வெள்ளினாலே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் மாதமாக இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே அம்மனோட ஸ்பெஷல் நிறையாவே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை மா இலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், அதுவும் இல்லாமல் நல்ல ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கும். ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவிலை தோரணம், அதுக்கப்புறம் வேப்பிலை இந்த மாதிரி கட்டி தோரணமாக போட்டிருந்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆக்சிஜனை வந்து நமக்கு கொடுக்கும் இந்த இது. ஸோ அதனால தான் பெரியவங்க அந்த காலத்துலேயே சொல்லியிருந்தாங்க, ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் மாதமாக இருந்தாங்க. அதனால வேப்பிலை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க கோயிலில், வீடுகளுங்களில் பார்த்திங்கன்னா. ஸோ நான் இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மன் அழைச்சிருந்தேன். ஸோ வாங்க டெக்கரேஷன் எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி கலசம் தான் வச்சுருந்தேன். எங்களோட குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வம் வந்து பார்த்திங்க, பெண் தெய்வம். ஸோ பெரிய காண்டி அம்மன் தான் எங்களோட குலதெய்வம். ஸோ அதனால் அவங்கள வந்து நான் இன்றைக்கி வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறதால நான் வந்து கலசம் வச்சு நான் வீட்டுக்கு அழைச்சிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், 1 ரூபா காயின், அதுக்கப்புறம் வாசனை திரவியத்துக்கு கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஒரு தேங்காய் வச்சுருந்தேன். மா இலை போட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கலசன் வந்து அம்மனுங்கிறதால நான் வந்து முகம் வந்து அம்மன் முகம் வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அழைக்கிறதுக்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி கிளீனிங் ஒர்க் எல்லாமே பண்ணி முடிச்சதால் இன்றைக்கி சிம்பிளாக தான் நான் வந்து அம்மன் அழைப்பு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனைலாம் நல்லா காட்டி அம்மன் பாடல் எனக்கு தெரிஞ்ச பாட்டு, அதுக்கப்புறம் ஸ்லோகம் பண்ணி முடிச்சிருந்தேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குட்டி பொண்ணு என் கூட வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா நான் பூஜை பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே வரணும் வரணும்னு சொல்லிட்டு என் கூட மடியில் உட்கார ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஸ்லோகம் பண்ணும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவளும் என் கூட உட்காந்து பண்ண ஆரம்பித்தா. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடே கொஞ்சம் மங்களகரமாக அந்த சாம்பிராணிலாம் போட்டு காமிச்சு அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தோம்.
பாருங்கள், நான் இன்றைக்கி அம்மன் கொஞ்சம் நல்லா அலங்கரிச்சதால் இவ அம்மனே வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டே இருந்தா. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? குழந்தைங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து எதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கோ அதெல்லாம் நல்லா பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நல்லாவும் லிசன் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ இன்றைக்கி அம்மனே வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டே இருந்தா, எழுந்திரிக்கவே இல்லை. சரி, அவள் மடியிலேயே உட்கார வச்சு நான் அப்படியே ஸ்லோகமும் பண்ணி ஃபைனல் பூஜை வந்து நிறைவு பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களும் எப்படி இருந்தது இந்த வீடியோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.